சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதற்கு பைடன் நிர்வாக முயற்சி, காசாவிற்கு எதிரான இஸ்ரேலிய இராணுவ ஊடுருவல் தீவிரம், கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எண்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் பலி, ரஃபா நகரிலிருந்து நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் பேர் வெளியேற்றம், உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய பத்து ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினோம் ரஷ்யா. இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவிற்கு எதிரான இஸ்ரேலிய ராணுவ ஊடுருவல் தீவிரமடைந்துள்ள நிலையில் வடக்கு காசாவின் ஜபாலியா மற்றும் தெற்கு ரஃபாவில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் எண்பத்தி இரண்டு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவை மீண்டும் ஆக்கிரமிப்பதற்கும் இஸ்ரேல் ஸ்தாபிக்கப்பட்ட எழுபத்தி ஆறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் தன்னார்வ குடியேற்றத்திற்கும் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இதேவேளை மேற்கு கரையில் தாக்குதல் மேற்கொண்டு இருபது பலஸ்தீனியர்களும் இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. செவ்வாய்க்கிழமை மாலை முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சிறுவர்கள் இருவர் உட்பட இருபது பலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டதாக பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரால் காசா முனை பேரழிவை சந்தித்து வருகின்ற நிலையில் காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். மேலும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்பதாயிரத்தை கடந்தது. இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது. பலஸ்தீனியர்களின் கடைசி புகலிடமாக உள்ள ரஃபாவில் இருந்து வெளியேறுமாறு அவர்களை இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இதனையடுத்து ரஃபாவில் இருந்து அவர்கள் வெளியேறி வருகிறார்கள். இதற்கிடையே கடந்த வாரத்தில் குறைந்தது நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் பலஸ்தீனியர்கள் ரஃபா நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ஐநா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்களை அனுப்ப விரும்புவதாக வெள்ளை மாளிகை அமெரிக்க காங்கிரசுக்கு தெரிவித்துள்ளது. டாங்கிகளின் எறிகணைகள், மோட்டார்கள், கவச வாகனங்கள் போன்றவற்றை இஸ்ரேலுக்கு அனுப்பவிருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது என ராய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. வெள்ளை மாளிகையிடம் இவ்வாறான திட்டம் காணப்படுவதை உறுதி செய்துள்ள அதிகாரி ஒருவர் எனினும் இதற்கு அமெரிக்க காங்கிரசின் அனுமதி அவசியம் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிற்கு ஒரு தொகுதி ஆயுதங்களை வழங்குவதை இடைநிறுத்தியுள்ளதாக கடந்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ரஃபா மீது பாரிய தாக்குதலை மேற்கொண்டால் ஆயுத விநியோகத்தை இடைநிறுத்துவோம் என பைடன் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதை ஊக்குவிக்கும் ஐநா பொதுச்சபையின் முடிவை ஒருமனதாக நிராகரிப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டையும் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நமது அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதை ஐநா பொதுச்சபையோ அல்லது வேறு எந்த நிறுவனமோ யாரும் தடுக்க மாட்டார்கள் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளியன்று ஐநா பொதுச்சபையின் நூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகள் கொண்ட தீர்மானத்தை நிறைவேற்றியது. பலஸ்தீனியர்கள் முழு ஐநா உறுப்பினராக ஆவதற்கு ஆதரவாகவும் ஒன்பது எதிராக ஐக்கிய நாடுகள் மற்றும் இஸ்ரேல் உட்பட இருபத்தி ஐந்து நாடுகள் வாக்களிக்கவில்லை. இந்த நடவடிக்கையானது பலஸ்தீனியர்களுக்கு முழு ஐநா அங்கத்துவத்தை வழங்கவில்லை, ஆனால் அவர்கள் சேருவதற்கு தகுதியானவர்கள் என்று அங்கீகரிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் துருக்கி தனது சொந்த நிலத்தின் சுதந்திரத்திற்காகவும் தமது பாதுகாப்பிற்காகவும் போராடும் ஹமாசுடன் தொடர்ந்து ஆதரவாக நிற்கும் என்று ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு மற்றும் இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருப்பவர்கள் பொறுப்பு கூறப்படுவார்கள், அவர்கள் நீதியை எதிர்கொள்வதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் வடக்கு காசாவின் ஜபாலியா பகுதியில் போதுமான வசதிகள் மற்றும் பொருட்கள் இல்லாவிட்டாலும் குழந்தைகள் உட்பட ஏராளமான பலஸ்தீனியர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக தெரிவித்துள்ளது. சர்வதேச ஊடகங்களின் அறிக்கையின்படி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளிகள் ஜபாலியாவின் சில பகுதிகளில் கடுமையான சண்டையில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு இஸ்ரேலிய வான் தாக்குதல்களும் அடிக்கடி நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இதேவேளை பலஸ்தீன பல்கலைக்கழகத்தின் சட்ட பேராசிரியரான மம்தூக் அபு அல் ஹுஸ்னா அவரது தந்தை மற்றும் அவரது இரண்டு மகன்களுடன் ஜபாலியாவில் உள்ள அவர்களது வீட்டை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் உக்ரைன் மீது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. அமெரிக்கா மேற்கத்திய நாடுகள் உதவியுடன் ரஷ்யாவின் தாக்குதலை உக்ரைன் முறியடித்து வருகிறது என்பது அனைவரும் அறிந்த விடயமாகும். தற்போது தரைவழி தாக்குதல் வெகுவாக குறைந்துள்ள நிலையில் வான் தாக்குதல் அதிகரித்துள்ளது. குறிப்பாக ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் அதிகரித்து வருகின்றன. இதனால் இருதரப்பும் வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல்களை உக்ரைனால் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்த முடியவில்லை. இதனால் மின்சாரம் தயாரிக்கும் நிலையங்கள் மீது ரஷ்யா தாக்குதல் நடாத்தியது. அதற்கு பதிலடியாக உக்ரைன் ரஷ்யாவில் உள்ள பல நிலையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்று ரஷ்யா கட்டுப்பாட்டில் உள்ள கிரிமியாவை நோக்கி உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியதாகவும் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகளை கிரிமியா பகுதியில் கருங்கடல் பகுதியில் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கருங்கடலுக்கு மேற்பகுதியிலும் பெல்பெக் விமானப்படை தளத்திற்கு அருகிலும் உக்ரைனின் பல ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. சுட்டு வீழ்த்தப்பட்ட ஏவுகணைகளின் உதிரிகள் வீடுகள் மீது விழுந்தன. ஆனால் இதன் காரணமாக காயமேதும் ஏற்படவில்லை என செவாஸ்டாபோல் கவர்னர் மிகைல் ரஸ்வோஜெஜேவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் ஒன்பது உக்ரைன் ட்ரோன்கள், இரண்டு வில்ஹா ராக்கெட், இரண்டு ரேடார் எதிர்ப்பு எச் ஏ ஆர் எம் ஏவுகணைகள் பொல்கோரோட் மாகாணத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தின் போது ஏவுகணைகள் வீடுகள் மீது விழுந்து தீப்பிடித்தது. இதில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் குர்ஸ்க் மாகாணத்தில் ஐந்து உக்ரைன் ட்ரோன்கள், பிரியன்ஸ்க் மாகாணத்தில் மூன்று ட்ரோன்கள் ஆகியவற்றையும் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் கிழக்கு எல்லையிலிருந்து சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள டாடார்ஸ்தான் மாகாணத்திலும் ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் ரஷ்யா நூறு முதல் நூற்றி இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் அளவிலான உக்ரைன் பகுதியை பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நிலப்பரப்பிற்குள் ஏழு கிராமங்கள் உள்ளன. ஆனால் இந்த கிராமங்களில் இருந்து மக்கள் ஏற்கனவே வெளியேறிவிட்டனர். அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் இரண்டு நாள் பயணமாக நேற்று உக்ரைன் தலைநகர் கீவ் சென்றுள்ளார். இந்த நிலையில் இந்த தாக்குதலும் ரஷ்யாவின் பதிலடியும் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.